கிறிஸ்துவுக்குள் அருமையான நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். புதிய வருடம் எப்படிப்பட்டதோ, எப்படி இருக்குமோ என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நமது மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே, பழைய ஆண்டு எப்படி இருந்தது என்கிறதான ஒரு கேள்வியும் பதிலும் நம்மிடத்திலே ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. கடந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எப்படி போனதென்றே தெரியவில்லை. ஒவ்வொரு நாட்களும் வண்டியின் சக்கரங்களைப் போல உருண்டோடி போய்விட்டன. ஒருவேளை நம்மிடத்திலே பழைய ஆண்டு எப்படி இருந்தது உங்களுக்கு என்ற கேள்வியை கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? பழைய ஆண்டு நன்றாகவே இருந்தது என்று சொல்வீர்களானால், உங்களைப் போன்றே உலகத்தின் பல மூலைகளிலும் இந்த வருடம் நன்றாகத்தான் இருந்தது என்று சொல்லக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the people இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்த காரியங்கள் நடந்திருக்கும். அவருடைய பொருளாதார வளர்ச்சியிலே ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்த்திருப்பார்கள். அவருடைய ஹெல்த் கண்டிஷன்களிலே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கும். நினைத்த காரியங்கள் நடந்திருக்கும். குறிப்பாக திருமணத்தை எதிர்பார்த்திருந்த பிள்ளைகளுக்கு, பெற்றோர்களுக்கு, திருமணத்தை எதிர்பார்த்திருந்த பிள்ளைகளுக்கு நல்ல திருமணங்கள் நடந்திருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல திருமணங்களை பெற்றோர்கள் செய்து வைத்திருப்பார்கள். பிள்ளைகளே இல்லாமல் கஷ்டப்பட்ட பல பெற்றோர்கள் இந்த வருடத்திலே ஆசீர்வாதமான குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பார்கள். நினைக்க முடியாத எண்ணில் அடங்காத ஆசீர்வாதங்களை பல பேர் உலகத்தின் பல மூலைகளிலும் பெற்றிருப்பார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. இதே கேள்வியை உலகத்தின் இன்னொரு சாராரிடத்திலே கேட்போமானால் அவருடைய பதில் சற்று வித்தியாசமாக இருக்கலாம். It was better, ஒரு சராசரி வருடமாகவே இருந்தது எனலாம். ஒருவேளை அவர்கள் நினைத்த காரியங்கள் நடவாமல் இருக்கலாம். அவருடைய பொருளாதாரத்திலே ஒரு தேக்க நிலை ஏற்பட்டு இருக்கலாம். ஹெல்த் கண்டிஷன்களிலே சில நேரங்களிலே பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம், ஆக்சிடென்ட்கள் வந்திருக்கலாம்.
இப்படியாக பலவித காரியங்கள் அவர்களுக்கு நேர்ந்து போய் ஒரு மாதிரியான தேக்க நிலை அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். இதே கேள்வியை நாம் இன்னொரு கூட்டத்திலே கேட்போமானால் அவருடைய பதில் it was bad என்று ஒரு சிறிய பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் சொல்வதற்கு சான்ஸ் உண்டு. இந்த வருடம் அவர்களுக்கு மிகவும் மோசமாக இருந்திருக்கலாம். அவர்கள் நினைத்தது எல்லாமே வீணாகி போயிருக்கலாம். நினைத்த காரியங்கள் ஒன்றும் நடவாமல் போயிருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து விட்டோம், எங்களிடத்திலிருந்து எல்லாமே பிடுங்கப்பட்டு போய்விட்டது, நிர்வாகம் இல்லாமல் எந்தவித பொருளாதாரமும் இல்லாமல் கஷ்டத்தின் மேல் கஷ்டமாக நாங்கள் பட்டோம், பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் மக்களும் இருக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தும் செய்யாமலும் செய்யாமல் விட்டும் பழைய ஆண்டு போய்விட்டது. ஆனால் ஒரு கிறிஸ்தவ விசுவாசிக்கு இவை என்ன பாடத்தை கற்பிக்கிறது? எல்லாம் நன்றாக இருந்தது என்று சொல்பவர்கள் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்பதுதான் பாடம். சுமாராகத்தான் போனது என்று சொல்பவர்கள் இன்னும் விசுவாசத்திலே உறுதிப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய பாடம். எல்லாம் எங்களை விட்டு போய்விட்டது, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோமே என்று சொல்பவர்களுக்கு வருகிறதான வருடத்திலே தேவன் நல்ல காரியங்களை, இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்று நாளத்தனையாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதுதான் நம்முடைய ஜெபமாகவும் நம்முடைய வேண்டுதலாகவும் அவர்களுடைய வேண்டுதலாகவும் இருக்க வேண்டும். இவையெல்லாம் ஒரு விதமான உலக வாழ்க்கைக்கு உட்பட்ட சந்தோஷங்கள். இந்த உலகத்திலே சக மனிதர்களோடு நாம் வாழும்போது இவையெல்லாம் தேவைதான் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். சிலருக்கு கொடுக்கிறார், சிலருக்கு கொடுக்கப்படவில்லை என்பது உண்மைதான். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களிலே எதை சாதித்தோம்? கிறிஸ்துவுக்காக நாம் எதை செய்தோம்? கிறிஸ்துவுக்காக எவ்வளவு உழைத்தோம்? கிறிஸ்து பிரியப்படக்கூடிய வகையிலே எதை நாம் நடத்தி சென்றோம்? அவருக்காக நாம் என்னதான் செய்து விட்டோம் என்ற கேள்வியை கேட்டால் பதில் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். வருகிற பதில்களும் அர்த்தமில்லாமல் தான் இருக்கும்.
கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்வதற்கும் நன்றாக செய்வதற்கும் இந்த நாட்களிலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவ ஊழியம் என்பது சாதாரண ஊழியம் அல்ல. எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு ஊழியம். இந்த நாளிலே ஒரு மனிதனை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்தேவான், ஆங்கிலத்திலே ஸ்டீஃபன் என்று சொல்லுவார்கள். ஸ்தேவான் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவ சபையிலே ஒரு உறுப்பினர். சபை காரியங்களை விசாரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விசாரிப்புக்காரர். இன்றைக்கு நாம் யாரை யாரை எல்லாமோ விசாரிப்புக்காரர்களாக வைக்கிறோம். என்ன தகுதி இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து நமக்கு அதிகமான கவலைகள் இல்லை. ஒருவேளை பணம் இருந்தால் சபையிலே எந்த பொசிஷனில் வேண்டுமானாலும் நாம் சென்று போய் உட்கார்ந்து கொள்ளலாம். அன்றைக்கு ஸ்தேவானோடு சேர்ந்து இன்னும் மூன்று பேரை சபையார் தெரிந்தெடுத்து சீஷர்களிடத்தை கொடுத்து சீஷர்கள் கைகளை வைத்து ஜபித்து அபிஷேகம் செய்து அவனை கண்காணியாக மாற்றினார்கள். ஸ்தேவான் கண்காணியாக மாற்றினதும் சும்மா இருக்கவில்லை. சீஷர்களைப் போலவே ஊழியத்தை செய்தார். சீஷர்கள் கலக்கோ கலக்கு என்று எருசலேமை கலக்கிக் கொண்டிருக்கும் போது ஸ்தேவானும் சேர்ந்து கொண்டான் அந்த ஊழியத்திலே. அவர்கள் செய்த ஊழியம் என்ன என்று தெரியுமா? இயேசு கிறிஸ்துதான் மேசியா என்பது. யூதர்களிடத்திலே இயேசுவை மேசியா என்று அறிமுகப்படுத்தினால் மிகவும் கோபப்படுவார்கள். அவர்கள் இயேசுவை அப்படி பார்க்கவும் இல்லை, இயேசுவை அவர்கள் அப்படி நினைக்கவும் இல்லை. ஆனால் ஸ்தேவான் யூதர்கள் மத்தியிலே சென்று, நீங்கள் எங்களுக்கு மேசியாவாக வந்த இயேசு கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்து என்கிறதான இறை மைந்தனை நீங்கள் குருசில் ஏற்றி கொலை செய்து விட்டீர்கள் என்று ஆணித்தரமாக பிரசங்கித்தார். You murdered the Son of God on the cross. அதுதான் ஸ்தேவானுடைய பிரசங்கத்தின் உண்மையான கருத்தாக இருந்தது. இதை கேட்ட மூன்று சபை பிரிவினர்கள் இவர் மீது குற்றம் சுமத்தினார்கள். ஒன்று லிபர்டைன்ஸ், இரண்டாவது சைரின்ஸ் அண்ட் அலெக்சாண்ட்ரியன்ஸ். இந்த மூன்று பேரும் மூன்று சினகாக்களிலிருந்து வந்தவர்கள்.
சைரின்ஸ் அண்ட் அலெக்சாண்ட்ரியன்ஸ் அந்த இடத்தின் பெயரோடு தொடர்புடைய யூதர்களுடைய தொழுகை கூடங்கள். இந்த லிபர்டின்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் ஃப்ரீட்மென் என்று சொல்வார்கள். ரோமர்கள் யூதர்களை ஆண்டபோது கொஞ்சம் யூதர்களை அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அந்த அடிமைகளுக்கு பிறந்த பிள்ளைகள் ஒரு பெரும் கூட்டமாக இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டமாக அவர்கள் தனியாக ஒரு தொழுகை கூடம் வைத்து லிபர்டின்ஸ் அல்லது ஃப்ரீட்மேன் என்கிறதான அந்த தொழுகை கூடத்திலே இருந்தார். இந்த மூன்று பேரும் சேர்ந்து குற்றம் சுமத்தி ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்லும்படி உத்தரவு வாங்கினார்கள். இதற்கெல்லாம் காரணம் பின்னால் இருந்தவன் யார் என்று உங்களுக்கே தெரியும். இன்றைக்கு நாம் அதிகமாக சிந்திக்கிற தூய பவுல் என்பவர்தான். ஸ்தேவானை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லப்பட்டது. ஸ்தேவான் கல்லறிந்து கொல்லப்பட்டான். கிறிஸ்துவுக்காக ஜீவனை விடுவதை விட ஒரு பெரிய கஷ்டம் உலகத்திலே ஒன்றுமில்லை. நாம் எவ்வளவோ கஷ்டங்களை படுகிறோம், வேதனைகளை படுகிறோம், கர்த்தர் எங்களை எல்லாம் கைவிட்டு விட்டாரோ என்றெல்லாம் கேள்வி கேட்கிறோமே. ஆனால் ஸ்தேவான் பட்ட வேதனையை போன்று நாம் பட்டோமா? கல்லெறிந்து கொள்வது என்பது நொடி நொடியாக சாகக்கூடிய ஒரு அனுபவம். உடனடியாக சாக முடியாது, ஒரு மணி நேரத்தில் சாக முடியாது. மணிக்கூர் கணக்காக கல்லறி கொண்டு கல்லறி கொண்டு கல்லறி கொண்டு உடம்பின் ஒவ்வொரு பாகத்திலிருந்தும் ரத்தம் சொட்ட சொட்ட கிறிஸ்துவுடைய சாவை போன்று ஒரு சாவைத்தான் ஸ்தேவான் அன்றைக்கு தனக்கு தெரிந்து கொண்டான். அப்படிப்பட்ட ஒரு சாவைத்தான் அன்றைக்கு ஸ்தேவானுக்கு கொடுத்தார்கள். அவன் பட்ட கஷ்டத்தை விட மனிதர்களே, நண்பர்களே, நாம் படக்கூடிய கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஒரே கேள்விதான் உங்களுக்கு, கிறிஸ்துவுக்காக நானும் நீங்களும் எதை செய்தோம், என்னதை செய்தோம், எவ்வளவு செய்தோம்? புதிய வருடம் இன்னும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இன்னும் நாம் நம்முடைய ஊழியர்களை தொடர்ந்து நன்றாக செய்வோம். கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிப்போடு இருப்போம். கிறிஸ்துவுக்காக இன்னும் உண்மையாக இருப்போம்.
நம்முடைய ஜெப நேரங்களை இன்னும் அதிகமாக்குவோம். நம்முடைய ஜெப நேரங்களை இன்னும் ஒழுங்குபடுத்துவோம். நம்முடைய வேத வாசிப்பை இன்னும் ஒழுங்குபடுத்துவோம். சபையோடு உள்ள ஐக்கியத்தை இன்னும் நாம் ஒருபடி மேல் சென்று எல்லாவற்றையும் சீர் செய்வோம். பழைய ஆண்டு நாம் சீர்குலைத்து போன அல்லது நாம் செய்யாமல் விட்ட, நம்மிடமிருந்து எடுபட்டு போன எல்லா கிறிஸ்தவ காரியங்களையும், கடவுளுக்கு அடுத்த காரியங்களையும் புதிய வருடத்திலே செய்வோம் என்று சூளுரைப்போம். புதிய வருடம் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று தேவனுடைய பரிசுத்த நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். புதிய வருடம் நம் யாவருக்கும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். குறிப்பாக தோல்வியிலே இருக்கிறவர்கள் தாங்கள் இழந்து போனதை, தங்களுக்கு நஷ்டப்பட்டதை, தங்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டதை, தங்களுக்கு கிடைக்காமல் போன எல்லா ஆசீர்வாதங்களையும் நாளத்தனையாக திரும்ப பெற்று ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறேன். தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.